பொட்டியெல்லாம் எடுத்து வச்சாச்சா?
அதெல்லாம் கரெக்டா தான் இருக்கு.
ஒண்ணு மறக்கலையே.
யோ இங்க வாயா, இங்க இதெல்லாம் எடுத்து போய் நேரம் ஆகி போச்சு. பாபா பூஜாவுக்கு தான் நான் இருக்கேனே.
இந்த பிளாஸ்க் எடுத்துக்கணும்.
அவ்வளவுதானா வருதா இருக்கா? என்ன அவ்வளவுதானா வருதா இருக்கா?
இந்த பிளாஸ்க் எடுத்துக்கணும்.
வா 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 வா.
அப்பா, நீங்க சிலோனுக்கு வரலன்னு எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு.
என்னம்மா செய்யறது, வருஷ கடைசி, கணக்கு கட்டணும், வேலை நிறைய இருக்கு பாரு.
பரவாயில்ல மச்சான், நீ வேற. வள்ளி, நீ அழகு போட்டியில ஜெயிச்சு பரிசு வாங்குறதுக்கு சிலோனுக்கு போற. விகார போட்டின்னு ஒண்ணு நடந்தா அதுல நானும் மச்சானும் பரிசு வாங்கிட்டு போறேன்.
மாமா நீ போ, அப்பா வேண்டாம்.
ஏமா அதுலயும் சொன்னாலுமா?
சரி சரி, புறப்படு, நேரம் ஆகுதுமா. இந்தாங்க வீட்டை பாத்துக்கோங்க, போயிட்டு வரோம். அப்பா நான் போயிட்டு வரேன்.
வாமா.
அடடே, சிங்களத்தீவில் மாரமங்கலம் மைனர் அழகு போட்டியில் வெற்றி பெற்ற பூங்கொடிக்கு மகுடம் சூட்டுவார். பரவாயில்லையே. பையன் சாமர்த்தியமாதான் வேலை செய்யறான். தெருவுல பொறுக்குனாலும் புத்தி இருக்கத்தான் செய்யுது. இனிமே நமக்கு எதை பத்தியும் கவலையே கிடையாது. ஆமா, இதே வேஷத்துல மறுபடியும் போய் பிரேமாவை பார்த்தா என்ன? போயிடுவோம்.
சார் கொஞ்சம் நில்லுங்க.
என்ன சமாச்சாரம்?
உங்க பேர்ல நாங்க சந்தேகப்படும்.
சந்தேகப்படுறீங்களா? எது விஷயமா?
பம்பாய் பேங்க் கொள்ள வழக்குல சம்பந்தப்பட்ட பெரிய கேடி நீங்க தாங்கிறதுக்கு எங்க கிட்ட ஆதாரம் இருக்கு. இப்ப கூட நீங்க மாறு வேஷத்துல தான் இருக்கிறீங்க.
சார், நான் யாருன்னு தெரிஞ்சா உங்க டிபார்ட்மெண்ட்டை ஃபீல் பண்ணும். நான் தான் மாரமங்கலம் மைனர்.
ஏன்டா அவர் பேரை கெடுக்கிற? அவர் இப்ப சிலோன்ல இருக்காரு. ஒரு பங்கன்ல கலந்துக்க போறதா பத்திரிகையில வேற வந்திருக்கு. ஒருவேளை இது பொய்த்தாடியா இருக்குமோ?
பொய்த்தாடியா? எவன் சொன்னான்? எப்ப சொன்னான்? ஏன் சொன்னான்? எங்க சொன்னான்? வேணா இழுத்து பாருங்க. பொய்த்தாடியா இருந்தா உங்க கையோட வரட்டும், மெய்த்தாடியா இருந்தா உங்க ஐயோ கையோன்னு கத்துறேன்.
ஏய், எங்களை ஏமாத்த பார்த்த இல்ல?
சார், நான் சத்தியமா சொல்றேன் சார், என் தாய் மேல சத்தியமா சொல்றேன், நான் தான் மாரமங்கலம் மைனர். அதுக்கு நிறைய ரெக்கார்டு இருக்கு சார்.
ரெக்கார்டு இருக்கா? அதை எங்கேயாவது கல்யாண வீட்டுல வைக்க சொல்லு. நட, எந்த பேச்சும் இங்க வேண்டாம்.
சார்,
பம்பாய் கோர்ட்ல வந்து பேசிக்க வா.
லேடிஸ் அண்ட் ஜென்டில்மேன், உங்கள் அனைவருக்கும் நல்வரவு. எங்கள் அவா அழகு சாதனத்தார் நடத்திய அழகு போட்டியில் முதல் பரிசு பெற்ற அழகு ராணி குமாரி பூங்கொடிக்கு நமது மதிப்பிற்குரிய மாரமங்கலம் ஜமீன்தார் ஸ்ரீமான் மகுடபதி அவர்கள் எங்கள் சார்பாக கிரீடத்தை சூட்டுவார்கள். பேரன்பு கொண்ட பெரியவர்களே, அன்பு தாய்மார்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றி கலந்த வணக்கம். நமது மதிப்புக்குரிய மிஸ்ஸஸ் பூங்கொடி இருக்கிறார்களே, ஏன் எல்லாம் சிரிக்கிறாங்க? எதுக்கு சிரிக்கிறாங்க? இங்கிலீஷ் தெரியாதா? ஓ, ஐ அம் சாரி, மிஸ் பண்ணிட்டேன் போல இருக்கு. ஆனாலும் பரவாயில்லை, இந்த நன்னாளிலே நான் சொன்னது போல இந்த அழகிக்கு ஏற்ற ஒரு அழகன் கிடைக்கும்படியாக எல்லா வல்ல இறைவனை நான் வேண்டிக் கொண்டு இந்த வைர கிரீடத்தை அவர்களுக்கு நானே அணிவிக்கிறேன். மாலை.
இப்பொழுது பார்த்தீர்களா, நமது மதிப்புக்குரிய குமாரி பூங்குடி அவர்களுடைய அழகோடு போட்டி போடுகிறது அவர்கள் சிரசிலே அணிந்திருக்கக்கூடிய வைர கிரீடம். ஆனாலும் எனக்கு ஒரு சிறிய ஆசை. எங்களுடைய ஜமீனிலே பரம்பரையாக ராணிகள் அணிந்து வந்த விலை மதிப்பிட முடியாத ஒரு கிரீடம் இருக்கிறது. அதை அவர்கள் அணிந்து பார்க்க வேண்டும் என்று எனக்கு ஒரு சிறிய ஆசை. அதற்கு அச்சாரமாக இதோ இந்த வைர மாலையை அவர்களுக்கு அன்பளிப்பாக தருகிறேன். உங்கள் சார்பாக உங்கள் கரகோஷத்தையும் நான் எதிர்பார்க்கிறேன்.
பூங்கொடியாம் பூங்கொடி, இவ அழகோட போட்டி போடுதான் இவர் கையால அவரையில வச்ச வைர கிரீடம்.
இந்த பொன்னான நன்னாளிலே அவர்கள் அழகோடு கலந்த ஆட்டத்தையும் ஆடி காட்ட வேண்டும் என்று நான் மட்டுமல்ல நீங்களும் விரும்புவதாக தெரிகிறது.
பூங்கொடி மண்ணாங்கட்டி, அவ என்ன விட அழகோ. பிரேமா, பிரேமா, என்னம்மா இதெல்லாம்? என்ன சமாச்சாரம்? துரோகம், பச்சை துரோகம், நம்பிக்கை துரோகம், காதல் துரோகம்.
ஆமாம் ஆமாம்.
கந்தா கந்தா கந்தா, முன்ன எங்கெல்லாம் தேடுறது? நாம ரெண்டு பேரும் ஜோடியா ஊரை சுத்தி பாப்போமா?
கஷ்டம்டா. இதெல்லாம் பாத்தியா? இந்த லெட்டர் எல்லாம் கொண்டு போய் துறக்கட்டு கொடுக்கணும். அப்புறம் அந்த கழுதைக்கு குதிரைக்கு மாலிஷ் பண்ணணும். வரேன்.
நில்லே நில்லே.
நம்ம வள்ளிக்கு மாரமங்கலம் மைனரை போல ஒரு மாப்பிள்ளை கிடைச்சா எப்படி இருக்கும்? அம்மையே, எனக்கு துணைக்கு வந்தீங்களா மாப்பிள்ளை தேட வந்தீங்களா?
ரெண்டு வேலையும்
என்ன அது, என்ன போல ட்ரெஸ் பண்ணிட்டு அலைஞ்சுக்கிட்டு இருக்கிறீங்க? எஸ்டேட் வேலை யாரு பாக்குறது?
அப்படிலாம் ஒண்ணும் இல்ல சார், அதெல்லாம் ஒழுங்கா தான் நடக்கும்.
சரி சரி சரி, வந்த வேலையை சொல்லுங்க.
செக்கு அப்படி இல்ல சார், அந்த பூங்குடிக்கு பரிசு கொடுத்தீங்களா நெக்லஸ், அது வாங்குறதுக்கு செக்கு கொடுத்தீங்கல்ல, அது திரும்பி வந்துடுச்சு.
போய் சுத்து. அட திருப்பி கூடயா?
அது இல்ல சார், நாம ஓவர் டிராப்டுக்கு மேலேயே பணம் வாங்கியாச்சு, இனிமே பேங்க்ல பணம் கொடுக்க மாட்டாங்க.
பணம் கொடுக்க மாட்டானா?
ஆமா சார்.
யோ, ஒரு வேலை செய்.
என்ன
எஸ்டேட் அடமான வை, நான் கையெழுத்து போடுறேன்.
சார் மறந்துட்டா போல இருக்குது.
என்ன
போன வருஷம் ரேஸ் ஆடுறதுக்கு உங்க அப்பா அதை அடமானம் வச்சுதானுங்களே ஆடினாரு. அப்பதான் அந்த பாழா போன வாட்சம் துறையோட குதிரை தான் ஜெயிச்சது. அந்த அதிர்ச்சி தான் உங்க அப்பாவை கொன்னுடுச்சு.
பெரிய தொல்லையா இருக்கு. என்னென்ன வம்பெல்லாம் என் தலையை தூக்கி போட்டு அனுப்பிச்சுட்டானே. இந்த பழைய லைஃபை தேவலாம் போல இருக்கு ஐயா.
எந்த லைஃப் சொல்றீங்க?
அதான் ஐயா, மணி அடிச்சா சோறு, முடி வளர்ந்தா மொட்டை.
நீ கவலைப்படாதீங்க சார், உங்க நல்ல குணத்துக்கு அந்த பூ திரும்பி வரணும்னு நான் ஆண்டவனை பிரார்த்திக்கிறேன் சார்.
யோ யோ ஏ குள்ளா, உன் அர்ச்சனை எங்க தேவையில்லை, வந்த வேலையை சொல்லு.
அதாவது சார், நாளைய ரேஸ்ல நம்ம குதிரை ஜெயிச்சாகணும், நமக்கு பணம் வரணும். இல்லைன்னா சிலோன்ல தலை காட்ட முடியாது.
என் தலையை காட்டாம இருந்தா
இருக்கலாம் 2-3 நாளைக்கு. அப்புறம்
அப்புறம் அப்புறம் அப்புறம் சொல்றேன். சரி, நீ போய் கொஞ்சம் கஞ்சா தாழை கொண்டுட்டு வா.
எதுக்குங்க?
வங்கி அடிக்க.
அது இல்லைங்களே, காஞ்சதுல தானே நல்ல போதை வரும்.
ஓஹோ, அதான் காஞ்ச தழை அம்பட மாட்டேங்குது, எல்லாம் உன் கைவாசம் இருக்கு போல இருக்கு. யோ, நான் சொன்னது செய் போய்யா.
சரி சார்.
வா. வாட்சன், தலையில இருக்கடா உன் தலைவிதி, கவனிக்கிறேன்.
வர்றாரு, ஜாக்கிரதை. என்னங்க, நான் சொன்ன சமாச்சாரத்தை பத்தி ஏதாவது யோசனை பண்ணீங்களா?
சமாச்சாரமா என்னது?
அதான் மச்சான், காலாகாலத்துல நம்ம வள்ளிக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி வைக்க வேணாம்.
ஆமா ஆமா, செய்ய வேண்டியதான். ஆனா யாரு என்னன்னு சொல்லாம உங்க பாட்டுல பேசிக்கிட்டே இருக்கீங்களே.
அதாங்க சிலோன்ல பார்த்ததா சொல்லல, ஊரு மாரமங்கலம்,
பெரிய ஜமீன்தார் மச்சான்.
அது யார் அந்த அயோக்கியன்? இந்த காலத்துல ஜமீன்தாராவது மண்ணாங்கட்டியாவது எவனோ ஒருத்தன் உங்களை நல்லா ஏமாத்தி இருக்கான்.
அதோ அவரே வந்துட்டாரே. வாங்க வாங்க
வாங்க
வணக்கம் வணக்கம்.
உட்காருங்க மைனர்.
உட்காருங்க உட்காருங்க.
சௌக்கியமா இருக்கீங்களா?
நல்லா சொல்லிக்கோ
சௌக்கியமா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். யார் இந்த ராக்குடி தலையன் பல்லாக்கு தூக்குறவனா?
Shut up. Mister Maramangalam, மரியாதை தேவை.
ஓ
மைனர் பாய், இது வந்து வள்ளியோட ஃபாதர், உங்களுக்கு வருங்கால ஃபாதர் இன் லா, அதாவது மாமனார்.
ஆஹா, தமிழ்ல விளக்கம் தேவை. ஓ மாமனார், வணக்கம் வணக்கம் வணக்கம். தப்பா நினைக்கப்படாது, எங்க பேலஸ்ல பல்லாக்கு தூக்குற மாதிரி இருந்தது.
உங்களை பார்த்த உடனே எனக்கு கூட ஒரு ஞாபகம் வருது.
என்ன
எங்க ஊரு பெருமாள் மாட்டுக்கார மாதிரி இருக்கீங்க.
வள்ளி, ஏன் அனாவசியமா பேசிக்கிட்டு இருக்க?
பேசட்டு பேசட்டு பேச.
நீ ரெடி தானே?
ஆமாப்பா.
இரு, நான் இப்ப வந்துடுறேன்.
சரி.
பாவம், எங்க மாமாவை மொட்டை அடிக்க சொல்லி முதல்ல இருந்து முடி வளர்க்க சொல்லணும். வள்ளி நின்னுகிட்டு இருக்கிறீங்க, உட்கார் உட்கார் உட்கார், காலம் நோவும்.
இது எங்க வீடு?
ஆமா, உங்க வீடு, நம்ம வீடு.
ஆமா.
உட்கார் உட்கார்.
என்னங்க மைனர், ஜாதகம் கேட்டேனே, கொண்டு வந்தீங்களா?
ம்,
ஜாதகமா? எதுக்கு இவருக்கு போறாத காலமா?
ஏன் எனக்கு நல்ல காலமாச்சே.
அதுக்கு இல்லம்மா, உன்னை அவருக்கு கட்டி கொடுக்கணும்னு அவருடைய ஜாதகத்தை கேட்டிருந்தேன்.
கரெக்ட்.
மாமா குறுக்க பேசாத, வாய மூடு. எனக்கு கல்யாணம் வேண்டாம்.
ஏன் மறுபடியும் அந்த குதிரைக்காரன் ஞாபகம் வந்துருச்சா?
ஆமா.
இதெல்லாம் இப்ப என்ன பேச்சு? வள்ளி, நேரமாவது, நம்ம போவோம். ஏன் காயார வேணாம், நாங்க போறோம், அப்புறமா வந்து சேருங்க. வாமா.
யோ, நீ பிரேக் இல்லாத சைக்கிள்ல போனியா?
ஊரா ஓட்டு சைக்கிள் சார். ஊறுகாய் வாங்குறதுக்காக வேண்டி கடத்துற பக்கமா போயிடுச்சு
ஏன் நீ ஊர்கா வாங்க போவியோ அல்லது ஊருக்கே போவியோ எனக்கு தெரியாது. சம்மன் வரும், பெஞ்சு கோட்டுக்கு வந்து சார்.
சார்.
யோ காஞ்சரோகணம்,
சார், தயவு செய்து காயா ரோகணும்னு சொல்லுங்க சார்.
நான் தான் ஏன் கூப்பிட்டேன்?
ஐயோ மைனர் பாய், நீங்க எங்கேயா இருக்கிறீங்க? ஐயோ, நீங்களும் என்ன மாதிரி ஏதாவது பிரேக் இல்லாம சேர்த்தீங்களா?
அட போயா, என் பிரேக்கு நல்ல பிரேக்கு தான் ஐயா. காரியம் முடியறதுக்குள்ளார கட்டாயி போச்சு.
யோ ஊர்கா, உனக்கு விஷயம் தெரியுமா? மாரமங்கலம் மைனர் பேரை சொல்லி ஊரை ஏமாத்தி தெரிஞ்ச 1ஆம் நம்பர் ஃப்ராடியாவன்.
ஃப்ராடு தான், ஆனா கிரேடு இல்லையே. இவ்வளவு பிரமாதமா நடிச்சு நம்ப வச்ச என்ன பொன்னாட போத்தி ஊர்வலம் விடாதபடி ஜெயில கொண்டாந்து தள்ளி இருக்கிற இந்த நந்தி கட்ட உலகம், இது நியாயமா?
நியாயமோ அநியாயமோ, அடபாவி, என் தங்கச்சியும் மச்சானும் உன் வீட்டுக்கு ஓடி இருக்காங்க. ஏன் உன் கல்யாணம் நிச்சயம் பண்ண?
யோ, இப்பவே ஓடி போய் நான் மாமியார் வீட்டுல இருக்கேன்னு சொல்லு. யோ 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 காஞ்சரோகணம், எனக்கு வாயெல்லாம் என்னமோ மாதிரி இருக்குது, வள வளன்னு இருக்குது.
இந்த போறேன். ஓ என்ன இருட்டு இருட்டு.
ஒரு பீடி இருந்தா தாரியா?
இப்ப நான் பீடி சாப்பிட்றது இல்லையே.
கஞ்சா சாப்பிடுறியா?
No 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 no. 35 gold flake state express boat mile
ஏதோ ஒரு மயில் இருக்குதா?
ஸ்டாக் இல்லை.
ம்.
நான் போயிட்டு இந்த விஷயத்தை சொல்லிட்டு வரும்போது உனக்கு வாங்கிட்டு தரேன்.
அட அணைஞ்ச பீடி பயல, ஏண்டா ஸ்டேட் எக்ஸ்பிரஸ் அப்படின்னு சொல்லி கொடுத்தவன்னா சிகரெட்டை பத்தி என்கிட்ட பேசுறேன்.
என்ன மேன் வேணும்?
ஒண்ணு இல்ல, லேபலை தாண்டி போயிருந்தாலும் பரவாயில்ல, ஒரு இழுப்புக்கு ஒண்ணு வேணும்.
என்ன மேன் அது?
பீடி. என்ன சார் முகத்துல துப்பிட்டு போறீங்க?
வாங்க, சும்மா வாங்க, நம்ம மாப்பிள்ளை வீடுதான். என்னமோ இந்த காலத்துல ஜமீன்தாராவது வாழைத்தாராதுன்னு சொன்னீங்களே, பாருங்க எவ்வளோ பெரிய கட்டடம்னு. இத போல மேல 3 மாடி, கீழே 2 மாடி.
ஆமா, நீதான் ஆம வடிவத்துல போய் பார்த்த. ஆமாப்பா, இப்படி தலைகால் வச்சு பேசுறதுல உனக்கு நிகர் நீதான். வந்துட்டா.
மைனர் தம்பி பாத்தீங்களா, உங்களை பாக்குறதுக்கு உங்க மாமனாரே தேடி வந்துட்டார்.
மாமனாரா? யார் நீங்களா?
யாரா?
என்ன மாப்பிள்ளை தம்பி அதுக்குள்ள மறந்துட்டீங்களா?
ஓ, நான் இதுக்கு முன்னால பாத்திருந்தாதான் மறக்கிறதுக்கு.
ஐயோ, என் பொண்ணு வள்ளிய மறக்கிறதுக்கு அந்த கந்தம்பைய உங்களுக்கு என்னமோ மைய போட்டுட்டான் போட்டுட்டான் போட்டுட்டான்.
இருங்கம்மா, அது என்ன அது மைய போட்டுட்டான் பைய போட்டுட்டான்னு. அது இருக்கட்டும், உங்க பொண்ணு பேர் என்ன சொன்னீங்க?
வள்ளி.
வள்ளி. ஓஹோ, நீங்க நினைக்கிற ஆளு நான் அல்ல. என்ன போலயே நடிச்சு உங்களை ஏமாத்தின மைனர் இப்ப ஜெயில இருக்கிறான்.
அங்க அவர் என்ன செய்யறாரு?
துப்பாக்கி தொடச்சுக்கிட்டு இருக்காரு. துப்பாக்கி. யாரு நீ? நான் அன்னைக்கே சொன்னேன், அந்த பையனை பார்த்தா திருட்டு பையன் மாதிரி இருக்கான்னு.
ஆமா தங்கச்சி, நம்மள ஏமாத்தின அந்த காலி பையன் இப்ப கம்பி எண்ணிக்கிட்டு இருக்கான்.
அப்ப அவன் ஜமீன்தார் இல்லையா?
ஜமீன்தார் ஜமீன்தார்.
இப்ப என்ன செய்யறது?
இந்த மானக்கெட்ட வெளியில சொல்லாம தலையில துணியை போட்டுக்கிட்டு வீட்டுக்கு போறது.
இந்தாங்க, அந்த போலி பையன் காலி பையன் ஆயிட்டான்.
ஏன்?
இந்த தம்பிய பாருங்க, நல்ல மூக்கு முழிமா லட்சணமா ராஜா மாதிரி இல்ல? நம்ம பொண்ண இந்த தம்பிக்கே கட்டி.
நிறுத்துங்க நிறுத்துங்க நிறுத்துங்க. நீங்க வேற ரூட்ல போய்கிட்டு இருக்கிறீங்க, அதுக்கு நான் ஆள் அல்ல. இங்க பாருங்க, இந்த சென்ட்ரா நிக்கிறானே அவதான் நான் கல்யாணம் பண்ணிக்க போற பொண்ணு. இந்நேரம் நிச்சயார்த்தம் கூட நடந்துகிட்டு இருக்கு.
என்னங்க இது உங்க மச்சான் இல்ல?
ஆமா.
அட கன்றாவிய, போயும் போய் ஒரு தரங்கட்ட குடும்பத்திலேயா.
அனாவசியமான வார்த்தை, தயவு செய்து முதல்ல வெளியில போங்க.
போறேன் போறேன், இந்த நிச்சயதார்த்தம் எப்படி நடக்குதுன்னு பாத்துக்கிறேன்.